அனைவருக்கும் வணக்கம். இப்போ மீன் குழம்பு வைக்கும் போதுங்க, இந்த வெஜிடேரியனுக்குன்னு ஒன்று பார்க்கணும் பார்த்தீங்களா? அப்போ நம்ம யோசிப்போம் என்னென்னு. இப்போ இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ வெஜிடேரியனுக்கு வரும்போது நம்ம அந்த புளி பேஸ்லேயே வைக்கும்போது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா மீன் குழம்புக்கு நம்ம எல்லாமே அரைப்போம் பார்த்தீங்களா? அதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம குழம்பு கரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸிங்க. இப்போ வந்து இது மணத்தக்காளி, அதாவது மிளகு தக்காளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த காய் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பிகினர்ஸ் கொஞ்சம் பார்த்துங்க. இப்படி பொடியாக க மிளகு மாதிரி தான் இருக்கும், காய் வந்து பச்சையாக இருக்கும். அதை வாங்கி வத்தல் போட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த கடையில் கூட ரெடிமேடாக கிடைக்கிது. அப்போ இந்த மிளகு தக்காளி அல்லது மணத்தக்காளி அந்த காயோட வத்தலில் தான் இன்றைக்கி அந்த நல்ல நல்ல டேஸ்ட்டான குழம்புங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இது மாதிரி வைக்கும்போது அவங்களுக்கு நான்வெஜ்ஜு, நமக்கு அந்த புளி பேஸ்லேயே ஒரு குழம்பு. இது ஹெல்த்தியான குழம்பு. மணத்தக்காளி அல்லது மிளகு தக்காளி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வத்தல் கிடச்சா வாங்கி ச சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு நான் வேறு சைட் டிஷ் எதுவும் வேணாம் அப்படின்ட்டு அப்பளம் அந்த கூழ் வடகம், நம்ம வீட்டில் செய்கிற கூழ் வடகம் தான், அது மட்டும் போதும், வேறு காய் எதுவும் வேணாம் அப்படின்ட்டு. அதனால் இந்த ஒரு குழம்பே போதுங்க, வேறு எதுவுமே சைட் சைட் டிஷ்ஷே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் தேன் குழம்புன்னு கூட நாங்கள்லாம் சொல்லுவோம். நல்லா கெட்டியாக தொக்கு மாதிரி வச்சிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க, அந்த மாதிரி இருக்கும். நல்லா எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி எல்லாம் புளி பேஸில் வைக்கிறது. ரசம் கூட கொஞ்சம் நல்லெண்ணெயில் தாளித்து விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெந்தயம் கொஞ்சம் தாளித்து விட்றணும், அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீன் குழம்பு வைக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு குழம்பு.